ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குருப்பிய மகா வணக்கம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குறிச்சு ஜனியச்ச ராகவே கல்வி நமகா. அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. குரு பெயர்ச்சி பலன்களும் மற்றும் ராகுகேது பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு தான். சிம்மம்னா ஒரு கர்ஜனை உள்ள ராசி, எதிலும் தனித்து இயங்கக்கூடிய ராசி, தலைமை பண்புள்ள ராசி, அதே போல நிர்வாக திறமை உள்ள ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு ஒண்ணு. அதே போல அந்த குரு பகவான் உங்க ஜாதகத்துக்கு உங்க ராசிக்கு 5க்கும் 8க்கும் உடையவர். ஒரு நல்ல ஆதிபத்தியம் ஒரு கெட்ட ஆதிபத்தியம் உள்ள ராசியா அந்த சிம்ம ராசி வராங்க. இப்ப சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையிலேயே கொஞ்சம் முன்கோபம் அதிகம். அப்ப கோபத்தை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா வாழ்க்கையில எல்லாமே கைகூடி வரும். அந்த அடிப்படையில இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இதுவரை உங்களுக்கு ஸ்தான பலத்துல வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இட குருவாக இருந்த இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாப குருவாக வருகின்றார். இப்ப லாபம்னா என்ன சார்? எல்லாம் தொழில் மூலம் வருமானம், மனைவி மூலம் வருமானம், குழந்தைகளால் வருமானம், எடுத்த ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு லாபத்தை தான் குறிக்கோளாக இருப்பீர்கள். லாபம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப குரு பெயர்ச்சியான உடனே கொட்டுமா அப்படின்னா இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். ஒரு சில பேர் என்ன சார் நீங்க சொன்னீங்களா உண்மை வரலன்றாங்க. அதெல்லாம் நம்ம அவங்க ஜனகால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதன் அடிப்படையில இன்னும் நல்ல நன்மை தீமைகள் கூட்டி குறைச்சி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா குரு வந்து முதல்ல சார பலத்தை பார்க்கும்போது முதல்ல செவ்வாய் சாரத்துல போறார். மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்துல குரு போறதுல சிம்ம ராசி பொறுத்தவரை ஒரு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் 4க்கும் 9க்கும் உடைய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியா வரக்கூடிய செவ்வாய் சாரத்துல குரு போறது சிம்ம ராசி பொறுத்தவரை அற்புதமான வேகம். நிலபுலங்கள், வண்டி, வாகனம், தாயார், தாய் மூலம் வருமானம், தாய்க்கு இருக்கிற இந்த நோய்கள் நிவர்த்தி பெறுறது, இது எல்லாமே நடக்கும். அப்ப சாரபலத்துல செவ்வாய் சாரத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு 2.5-3 மாசம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ராகு சாரத்துல வரும்போதுதான் சிக்கல். அப்ப ராகு சாரத்துல கிட்டத்தட்ட மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரை இருக்கிறார். இந்த காலகட்டத்துல ராகுவின் சாரம் குரு பெறும்போது சிம்ம ராசியை பொறுத்தவரை சூரியனுக்கும் ராகுவுக்கும் பகை பெற்ற கிரகம் சாரத்தில் செல்வதால் சில இடையூறுகளும் ஏமாற்றங்களும் சங்கடங்களும் வரவே செய்யும். சம்பாத்தியம், பொருளாதாரம் போன்ற விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் கவனமா இருக்கணும். பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, சொத்து சுகத்துல பிரச்சனைகள், அதே போல குரு பகவான் வந்து உங்களுக்கு 5 குழந்தைகளால இழப்புகள், செலவுகள், அதே போல பூர்வீக சொத்து பிரச்சனைகள், இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டமா இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு சாரத்துல குரு செல்வது பொருளாதாரத்தில் பெரும் வீழ்ச்சியை தரும், ஏமாற்றத்தை தரும். பிற பணத்தை கொடுத்துட்டு அடுத்து வந்து ஏமாந்து இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை உண்டு பண்ணும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஏன்னத்துல சொல்றது இல்ல, அற்புதமா ஆராய்ஞ்சு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சாரம் நாதர்களுடைய அமைப்புல தான் எல்லாமே பலன்கள் நடக்கும்ன்றது நம்முடைய ஜோதிட விதி. அதன் அடிப்படையில ராகு சாரத்தில் குரு செல்வது உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். கவனமா இருக்கணும். வேலையிலயோ தொழிலையோ ரொம்ப கவனமா இருக்கலாம், கண்டிப்பா பண இழப்பீடுகள் நடக்கும். அடுத்து குரு சாரத்திலே குரு சாரத்திலே வந்து பாத்தீங்கன்னா குரு போவார் புனர்பூசத்துல. அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 5 கேட்டுக்கூடிய சாரம் பெரும்பாலும் பெரிய பாதிப்பை தராது, நல்லா இருக்கும், எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்தான பலத்துல வரும்போது லாபஸ்தானத்துல குரு வர்றதால எல்லா லாபங்களும் பெறக்கூடிய வாய்ப்பு நம்ம முன்கூட்டியே பார்த்தாச்சு. அடுத்தது பார்வை பலத்துக்கு வந்துரும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். பார்வை 5ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்க்கறதால முயற்சியின் பேரில் சில காரியங்கள் நடக்கும். எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே முயற்சி. ஒவ்வொரு காரியத்துக்கு ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 3 நாள், 4 நாள், இப்படி பல நாள் கடந்து அந்த மாதிரி முயற்சியின் மேல தான் நடக்கும். தடைப்பட்டு கொஞ்சம் பிரச்சனை ஏன்டா என்னடா அப்படி இந்த காரியம் நடக்குதுன்ற மாதிரிலாம் மன உளைச்சலாகி தான் அந்த காரியம் நடக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதால முயற்சியின் பேரில் கண்டிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அந்த மாற்றம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது 3ஆம் இடம் சகோதர சனம், சகோதரர்களுக்காக சில செலவுகள் பண்ணுவீங்க. சொத்து பங்கு பாகம் பிரிக்கணும்னா அதை பிரிச்சு நீங்க விட்டுட்டீங்க, அந்த அப்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து சகோதரர்களுக்காக குரு பார்வை இருக்கிறதால 3ஆம் இடத்துக்கு இருக்கிறதால மாமனார் வகையில ஸோ இருக்கிற பிரச்சனை தீரும், சகோதரர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தீரும். அதே போல 3ஆம் என்பது இசை, நாட்டிய, ஓவியம். இதுல வந்து இசை பயிற்சி, இசை துறையில இருக்கவங்களுக்கு இந்த குரு பார்வை சிம்மராசியா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கும், நினைச்ச அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பார்வை பலத்துல வந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதால பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். குழந்தைகளுக்கு இதுவரை சீட் கிடைக்கல, நீட் எழுதினாங்க, MBBS seat கிடைக்கல, அதே போல குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனை சரியாகலன்னா அது இந்த காலகட்டத்துல சரியாகும். மே 14க்கு பிறகு கண்டிப்பா நடக்கும், அதுல மாற்றமே இல்லை. அதாவது மே 14 குரு பெயர்ச்சி, மே 18 ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது உங்க ஜென்மத்துக்கு வர்றார், அது அப்புறம் பார்ப்போம். இப்ப முதல்ல பார்வை பலத்துல வந்து அடுத்து வந்து சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தை பாக்குறதா கண்டிப்பா 7ஆம் இடத்தை குரு பாக்குறது திருமண தடைகள் விலகும். இதுவரை சிம்மராசியில பிறந்த நீங்க கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்துல கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஒண்ணு. 2025ல கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா நடக்கும், அதுல மாற்றம் இல்லை. இதுக்கு உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்திகள் கை கோத்துதுன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பா நடக்கும்ன்றத சொல்ல முடியும். அதே போல பாத்தீங்கன்னா ராகு இதுக்குள்ள உங்களுக்கு ஜென்மத்துக்கு வர்றாரு கேது. அடுத்து ஏழாம் இடத்துக்கு வர்றதால, ராகு ஏழாம் இடத்துக்கு வர்றதால கொஞ்சம் மன கிளேசம், மன உளைச்சல், கொஞ்சம் பய உணர்வுகள்லாம் இருக்கும். அதனால சர்ப தேவர்களை வழிபட்டு நீங்க வந்து அதை தீர்த்துக்கலாம். ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை. காளகஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ண வந்தாலும் இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேதுக்கள் பெருசா உங்களுக்கு பாதிப்பை தராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அப்ப மூர்த்தி நிர்ணயத்துல இது எப்படி வருது அப்படின்னா, மூர்த்தி நிர்ணயத்துல உங்க ராசிக்கு நாலா வருது. அதாவது 14/5/2025 கேட்டை ராசியில சந்திரன் போகும்போது குரு பெயர்ச்சி ஆகுது. இப்ப சிம்ம ராசிக்கு வந்து விருச்சிக ராசி வந்து நான்காம் இடத்தம் வரதால உலோக மூர்த்தியா வருது. அப்ப உலோக மூர்த்தினா 25% தான் பலன். அப்ப எதிர்பார்க்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் சுணக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ மூர்த்தி நிர்ணயத்துல உங்களுக்கு பலம் கம்மி தான். இருந்தாலும் உங்களுக்கு சாண பலத்துல அதிகமாயிடுறாங்க. இப்ப சாண பலம் அதிகமாகும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சீரான பலன்கள் நடைபெறும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமையில கொண்டக்கடலை தானம் கொடுங்க. அதாவது வியாழக்கிழமையில கொடுக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமையில கொண்டக்கடலை அவிச்சு அதை கொண்டு நைவேத்தியம் சாமி சிவனுக்கு பண்ணிட்டு நவகிரகம் பண்ணிட்டு நைவேத்தியம் பிறகு கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். முல்லை மலர் வாங்கி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம், சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணலாம், அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதே போல நவகிரகங்களுக்கு எல்லா நவகிரகங்களும் போட்டு குரு பகவானுக்கு ஸ்பெஷலா பண்ணி நீங்க வந்து அர்ச்சனை பண்ணாலும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு ஆலங்குடி சென்று தென்குடி திட்டு சென்று நீங்க குரு அர்ச்சனை செய்து கொண்டாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கும். எனவே எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு துணையோடு இருந்து கூட இருந்து குடும்பத்தையும் உங்களையும் கட்டி காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி மலை. வாழ்க வளமுடன்.